நம்ம ஒரு வைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க ஆடாதொடை. ஆடாதொடை தின்றால் பாடாத ராகமெல்லாம் பாடலாம் அப்படிங்கிறது நம்ம சித்தர்களோட குறிப்பு இருக்குங்க. இந்த பாடகர்கள் அந்த பாடகர்கள் இந்த மேடை பேச்சாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ஆடாதொடை கஷாயம் தான் குடிப்பாங்க. இந்த நாலு அந்த இலையை வந்து ஒரு நாலு இலையை வந்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்ச பிறகு சிலர் தேவைன்னா உப்பு போட்டுக்குவாங்க, சிலர் தேன் ஊற்றுக்குவாங்க, அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போது இந்த கஷாயத்தை வந்து டெய்லி காலையில் நேரத்துலையும் சாயந்தர நேரத்துலையும் ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது எம்எல் வந்து அவங்க அவங்க ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு இந்த தொண்டை வந்து அந்த பாடுவதற்கும் பேசுவதற்கும் ரொம்ப வந்து ஒரு அற்புதமான வந்து ஒரு வழிவகை செய்யுதுங்க. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய கோழை கழிவுகள் இருந்ததுன்னா அதை கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடும். அவங்களோட பேச்சு பிசிறு இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஆடாதொடைன்றது. நமக்கு இந்த கொரோனா வந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாப்பிட்ட அந்த கஷாயத்தில் பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீரில் ஒரு முக்கியமான மூலப்பொருள் வந்து இந்த ஆடாதொடை தாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.